ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு 2ஆம் பருவம் பயிற்சி நூல் தமிழ் காவல்காரர். பாடல் வரிகளை படித்து விடை தருக. காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு. இப்பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ளவை ஆப்ஷன் ஆ பறவைகள். இறந்த காலத்தை காட்டும் தொடர் எது? ஆப்ஷன் ஆ முத்துராமன் பள்ளிக்கு சென்றான். வட்டமிட்ட சொல்லுக்கு எதிர்ச்சொல்லும் அடிக்கோடிட்ட சொல்லுக்கு பொருளையும் தேர்ந்தெடுக்க. ஆவலோடு புதிய உடையை அணியவில்லை அசையவில்லை. புதிய அப்படின்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் பழைய, உடை அப்படின்ற சொல்லோட பொருள் ஆடை. ஆப்ஷன் இ பழைய ஆடை. ஓரெழுத்து ஈரெழுத்து சொற்களால் நிரப்புக. கந்தன் கடைக்கு சென்றான். தங்கையை வா என அழைத்து பை எடுத்து தா என கேட்டான். தொடர்களை வரிசைப்படுத்தி எண்ணிடுக. யாழினி விடியற்காலையில் எழுந்தாள் முதல் வாக்கியம். யாழினி குளித்து முடித்து உணவு உண்டாள் இரண்டாவது வாக்கியம். யாழினி நண்பர்களுடன் பள்ளிக்கு சென்றாள் மூன்றாவது வாக்கியம். யாழினி வகுப்பில் மகிழ்ச்சியுடன் பாடம் படித்தாள் நான்காவது வாக்கியம். யாழினி பள்ளி முடிந்து வீட்டிற்கு வந்தவுடன் வீட்டு வேலையில் அம்மாவிற்கு உதவினாள் ஐந்தாவது வாக்கியம். மாதவன் பாமாவாகவும் பாமா மாதவனாகவும் மாறினால் தொடர் எவ்வாறு மாறும் எழுதுக. மாதவன் பூங்காவிற்கு சென்றான். அங்கு அவன் தோழி பாமாவை பார்த்தான். பாமா பூங்காவிற்கு சென்றாள். அங்கு அவள் தோழன் மாதவனை பார்த்தாள். பத்தியை படித்து விடை தருக. மணிராஜ் சோளக்கொல்லை பொம்மை ஒன்றை செய்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த அவன் நண்பன் ஆனந்தன் பொம்மையை பார்த்ததும், ஓ, எவ்வளவு அழகான பொம்மை, இதை எப்படி செய்தாய் என கேட்டான். இதை வைக்கோல், துணி, மண் சட்டி இவற்றை பயன்படுத்தி செய்தேன். என் தங்கை மஞ்சு எனக்கு உதவி செய்தாள் என்றான். சோளக்கொல்லை பொம்மையை வயலின் நடுவில் வைத்தான். அதை பார்த்த நண்பர்கள் அவனை மிகவும் பாராட்டினர். இனிமேல் பயிர்கள் பாதுகாப்பாக இருக்கும் என கூறி மகிழ்ந்தனர். பயிர்களை பறவைகளிடமிருந்து பாதுகாப்பது எது? ஆப்ஷன் இ சோளக்கொல்லை பொம்மை. சோளக்கொல்லை பொம்மை ஒன்றை செய்து கொண்டிருந்தான். இவ்வரியில் காலத்தை உணர்த்தும் சொல் செய்து கொண்டிருந்தான். என் தங்கை மஞ்சு எனக்கு உதவி செய்தாள். நண்பர்கள் பாராட்டினர். அடிக்கோடிட்ட சொற்களின் பால்வகை முறையே. தங்கை பெண்பால், நண்பர்கள் பலர்பால். பத்தியில் இடம்பெறாத கருத்து எது?
ஆப்ஷன் இ அனைவரும் சேர்ந்து சோளக்கொல்லை பொம்மை செய்தனர். பத்திக்கு ஏற்ற தலைப்பு ஒன்றை எழுதுக. சோளக்கொல்லை பொம்மை. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.